ஹாய், வந்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much.
Audio ஆடியோமா sir, வாழ்த்துக்கள் சார். முதல் ரெண்டு படம் நூறு கோடி நூறு கோடி, இது ஹேட்ரிக் நூறு கோடிக்கு வந்து எதிர்பார்க்கலாமா?
Thanks sir.
படம் எப்படி இருக்குது சொல்லுங்கள் அதை பற்றி.
நடந்தால் சந்தோஷமாக இருக்கும் சார். கண்டிப்பாக படம் நல்லா வந்திருக்கு. எங்கள் எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்குது. ரொம்ப ஜாலியான படம், ஃபேமிலி எல்லாம் சேர்ந்து பார்க்கக்கூடிய படம். ஸோ தீபாவளியும் வருது, ஒரு செலிப்ரேட்டிவ் மூடில் இருக்கும். ஸோ நல்லது நடக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ ஒரே டைமில் வந்து ரெண்டு மூவி இல்லையா, எல்ஐகே அண்ட் டியூட் ரெண்டு படமும் போயிட்டே இருந்துச்சு.
ஆமாம்
ப்ளஸ் ரிலீஸ் ஆல்சோ வந்து கிளாஷ் ஆகிற மாதிரிலாம் இருந்துகிட்டே இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இந்த கிளாஸஸை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா வந்து இந்த தீபாவளி ரேஸில் வந்து இதுக்கு முன்னாடி இது ரொம்ப ரேர், ஒரு ஹீரோவுக்கு ஒரு ரெண்டு படம் அப்படிங்கிற கிளாஸஸ் வந்ததெல்லாம்.
ம் ம்
என்ன அது எப்படி வந்து அந் அந்த நியூஸு, அந்த டிஜிட்டல் ட்ரெண்டு இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
ஆ
எப்படி இருந்துச்சு அந்த மொமெண்ட்லாம்?
அந்த மொமெண்ட் வந்து ஆக்சுவலாக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஐ மீன், ஏன்னா ரெண்டு படம் வந்து ஒரு டைமில் வரப்போ வர வர்றது வந்து நல்லதில்லை ரெண்டு படத்துக்குமே. ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் லைஃப்லேயே எதுவாக எந்த கஷ்டமாக இருந்தாலும் அதுக்கு மேலே ஒரு பாயிண்டில் அக்செப்ட் பண்ணிடுவோம்ல, சரி இதுதான் இருக்கு நடக்க போகுது, நடந்துச்சுன்னா நம்ம அதை எப்படி அக்செப்ட் பண்ணலாம், அதில் இருக்கிற நல்லதெல்லாம் பார்க்க ஆரம்பிப்போம். ஸோ அந்த மாதிரி ஓகே, இது வரைக்கும் வந்ததே இல்லைல்ல, வரட்டும், எல்லாரும் பேசுவாங்க, இந்த மாதிரிலாம் யோசிக்க ஆரம்பித்தேன். பட் மனசுக்குள்ளே தெரியும் வந்து இது இல்லை, ரெண்டு படமும் ஒன்றா வந்துச்சுன்னா ரெண்டு படத்துக்குமே அது கலெக்ஷனோ இல்லை எதுவுமே கரெக்ட் கரெக்டாக இருக்காதுன்னு. ஸோ அதுக்கப்புறம் லைக் டீம் வந்து ஸ்வீட்டாக அவங்க வந்து டிசம்பர் எயிட்டீனுக்கு மூவ் பண்ணிக்கிட்டாங்க.
ஓகே.
சார் என்னென்னா, தா இப்போது ஒரு கல்யாணம் பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தில் நிறைய பிரச்சனை இருக்கலாம் சார். ஃபார் எக்ஸாம்பிள் டௌரி பிரச்சனையோ, இல்லை அந்த கணவர் வந்து மனைவியை வந்து அடிக்கிறதாவோ, இல்லை இப்போல்லாம் மனைவியும் அடிக்கிறாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி எது ஒரு அப்யூசிவ் ரிலேஷன்ஷிப்போ, ஆ ஆ ஸோ ஒரு கல்யாணம் ஆயிடுச்சுன்றதுக்காக ஒரு பொண்ணோ இல்லை ஒரு பையனோ அந்த வலியெல்லாம் தாங்கிட்டு இருக்கணுன்ற அவசியம் இல்லை. அந்த தாலியை விட அந்த பின்னாடி இருக்கிற அந்த பொண்ணோட மனசுக்கு தான் இன்னும் வேல்யூ அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
இந்த கதை வந்து காதல் ப- பற்றிய கதையா, கணவன் மனைவி பற்றிய கதையா?
ம், ஆ, கா கணவன் மனைவிக்குள்ளேயும் காதல் இருக்கும்ல, ஸோ ரெண்டுமே வச்சுக்கலாம். ஆ, நிறைய நிறைய ரிலேஷன்ஷிப் இருக்கும் சார். மா பையன் மாமா பொண்ணு, அதுக்கப்புறம் பையன் மாமா, அம்மா பையன், இதை பற்றின எல்லாத்தோட சேர்த்துன கதை தான். ஆமாம், அதை தாண்டி இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான சோசியல் சோஷியல் மெசேஜ்லாம் கூட இருக்குது. இப்போது இந்த டைமுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு இஷ்யூவாக இருக்கும், அதை பேசியிருக்காரு டைரக்டர்.
சார், பிரதீப் சார் ஒரு கேள்வி சார். ஒரு கதாநாயகனா ஃபர்ஸ்ட் டெபியூ வரும்போதே பெரிய ஹிட் கொடுக்கறது ரொம்ப பெருசு சார். ரொம்ப அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். நீங்க டிரெக்டரா ஃபர்ஸ்ட் இருந்தீங்க, ரெண்டு படம் நீங்க பண்ண படம் சக்சஸ்ஃபுல்லா போச்சு. அடுத்தது வந்து நீங்க ஆக்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் படமும் நல்ல box office plus critically acclaimed, second படமும் அப்படியே ஆச்சு, மூணாவது படம் தொடர்ந்து இப்படி வரும் அப்படின்னும் போது உங்களுக்கு எப்படி இருக்கு sir? How do you feel about it? ஏன்னா ஒரு புதுமுகத்துக்கு அவ்வளவு சீக்கிரத்துல அந்த ரெகக்னிஷன் கிடைக்காது.
ம் கரெக்ட்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா தெலுங்குலயே உங்களுக்கு ஒரு ரெகக்னிஷன் இருக்குன்னா how do you see it?
ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன் சார். இதுதான் உண்மை. ஆஹ் எல்லாருக்கும் நடக்கிறது இல்லை. அது நமக்கு நடக்கும்போது சில நேரத்தில் வந்து உட்காந்து யோசிக்க வேண்டியதாக இருக்குது, ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது. ஆஹ் நிறைய டேலண்ட்ஸ் இருக்காங்க சார், நானே பார்த்துருக்கேன். ஸோ அதெல்லாம் தாண்டி சில நேரத்தில் நமக்கு இவ்வளோ லவ் கிடைக்கிது அப்படின்னு பார்க்கும்போது ஆஹ் சில நேரம் நானும் உட்காந்து யோசிப்பேன், எ- எதுக்கு சொல்லும் போது லாஸ்ட்டில் எதுவுமே ஆன்சர் இல்லாத போது ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணி ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கிறது மட்டும்தான் சார் சொல்யூஷன், அவ்வளோதான்.
Okay, hi Pradeep, this is Rohini from New Indian Express. பொதுவாகவே வந்து பொங்கல் தீபாவளி அப்படின்னாலே பெரிய ஒரு ட்ரெண்ட் செட் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும். பெரிய படங்கள், ஒரு பெரிய ஹைப், எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படின்னு. பட் இந்த டைம் பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எல்லாமே ஜென்சி ஹீரோக்களுடைய கிளாஷாக வந்து இருக்கே. ஸோ அந்த ஒரு காம்படிஷன் வந்து எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா உங்க கூட ரிலீஸ் ஆகிற அத்தனை படங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்சியோட ஃபேவரட்டாக இருக்காங்கல்ல, அந்த ஹீரோக்கள் படமாக ரிலீஸ் ஆகுது. ஸோ முழுக்க முழுக்க இந்த கிளாஷ் எப்படி பார்க்குறீங்க?
ஆ இது ஃபஸ்ட்டு நான் வந்து இது கிளாஷாக பார்க்கல. ஆம், யாருக்கும் போ- போட்டி இல்லை, எல்லாரும் சேர்ந்து வரும். எல்லா படமும் வ- வெற்றி பெறணும்னு ஆசைப்படுறேன். ஸோ கிளாஷ் நம்ம நான் படம் பார்க்கும்போது ஆ கிளாஷ் அந்த மாதிரிலாம் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ நான் படம் பண்ணும்போது வந்து எனக்கு அது ஒரு மாதிரி கிளாஷாகவே தெரியல. இந்த படமும் ஓடணும், ஏன்னா ஒரு ஒரு படத்துலையும் ரொம்ப எஃபர்ட்ஸ் இருக்குது. எனக்கு அது புரி புரியுது. ஸோ அதனால் ஆனால் என்ன இப்போது ஒரு எங்களுக்கு இப்போது தீபாவளிக்கு ஒரு ஸ்லாட்டு கிடைக்குது அப்படின்றது ஒரு ரொம்ப ஒரு நல்ல விஷயமா இருக்குது. ஐ மீன் எப்படி சொல்கிறதுனா, ரொம்ப நாள் நம்ம நம்ம படம்லாம் நிறைய படம் நம்ம தீபாவளிக்கு பார்த்துருப்போம். அதில் நம்ம படம் இப்போ தீபாவளிக்கு வருது அப்படின்ற போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓகே, டைரக்டர் பிரதீப்பை வந்து மிஸ் பண்ணுறீங்களா? By any chance any time அவர் சடனாக எட்டி பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்புகள் இருக்குது. நல்ல கதைலாம் எழுதிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு வர கதையை விட நான் வச்சிருக்கிற கதை கொஞ்சம் நல்லா இருக்கணும். இது வர கதையெல்லாம் இந்த மாதிரிலாம் ரொம்ப நல்ல டைரக்டர்ஸ் இந்த மாதிரிலாம் வந்தாங்கன்னா கண்டிப்பாக அதை பண்ணுவேன்.
Director sir, ட்ரெய்லரை பார்க்கும்போது
படம் வந்து ஹீரோ சைடுல இருந்து பேசுற மாதிரியே தான் இருக்கு. ஏன்னா அவர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் கோஆப்ரேட் பண்றீங்க. அவர் ஒண்ணு ஹீரோயின் திட்டுறாரு, இல்லைன்னா அழ வைக்கிறாரு, இல்லைன்னா ஏதோ கடுமையா பேசுறாரு. அந்த அளவுக்கு தான் முக்கியத்துவம் ஹீரோயின் இருக்கிற மாதிரி ட்ரெய்லர்ல தெரியுது. நாங்க படம் பார்க்கல. இப்போ உங்க பேக்ரவுண்ட்லேயே பாருங்க, ஹீரோயின் ஓரமா தான் வச்சிருக்கீங்க. படத்துல எப்படி இருக்கு?
எல்லாருக்கும் வணக்கம். படத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரெய்லரில் நீங்கள் சோஷியல் மீடியாவோ இல்லை எதையோ நீங்கள் தேடினீங்கன்னா எண்டில் வர்ற அந்த அலையவ கொலையவ போர்ஷன் வந்துட்டு ரொம்ப நல்லா ஹிட் ஆச்சு.
இந்த ஒரு
அதில் அவங்க கண்ணில் தண்ணியோடு இருக்கிற அந்த போர்ஷன் வந்துட்டு ரொம்ப நல்லா போச்சு. அது அவங்களுக்கான ஒரு ப்ரெசன்டேஷனாக தான் இன்டென்ட் பண்ணி தான் அந்த ஷார்ட்டை முடித்தது. அங்கே முடிக்கணுன்ற இன்டென்ஷனில் வந்துட்டு ஹீரோயினுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுன்றது இருக்குது. அதை தாண்டி இங்கே ஏன் இல்லை அங்கே ஏன் இல்லைன்னா அதுக்கு காரணம் இல்லை. ஓவராலாக இருக்கான்னா இருக்குது.
பிரதீப் சார், பிரதீப் சார், இந்த இந்த படத்தில் இந்த ஆ நான் தான் இங்கே இந்த படத்தில் நீங்களும் ஸ்க்ரீன் பண்ணியிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ சார் ஆ சுத்தமாக இல்லை, ஒரு சீன் கூட இல்லை. இல்லை ஒரு
அப்புறம் இந்த தாடி வச்சு எப்பொழுதுமே நடிக்கிறீங்க, தாடி இல்லாமல் எப்பயாச்சும் நடிப்பீங்களா?
ஆ நடிக்கலாம் சார். இது என்னென்னா தாடி எடுத்தால் ரொம்ப கொஞ்சம் சின்ன பையன் மாதிரி இருக்கேன்னு ஃபீல் பண்ணுறாரு. அதனால வந்து ஆ
ஹீரோ மாதிரி இருக்குமே, ஹீரோ மாதிரி தானே இருக்கும்.
ஆமாம் சார்.
ஓகே, அடுத்த படத்துலையாச்சும் ட்ரை பண்ணுங்க சார்.
சரிங்க சார்.
ப்ரொடியூசர் சார், இந்த படம் தமிழ் படம் எப்படி இருக்குது? தெலுங்கில் ஈஸியாக இருக்கா? தமிழ் டெக்னீஷியன்லாம் எப்படி பண்ணுறாங்க? அடுத்த ரஜினியை வச்சு நீங்கள் பண்ணுறதா இங்கே ஒரு ரூமர் இருக்குது, அது உண்மையா?
No, no, it's very, this film we enjoyed thoroughly, and our experience uh, in Tamil industry is fab. Uh, our first film is Good Bad Ugly, and uh, we can't expect uh, any better launch than that. And uh, this team is uh, like uh, we can do any number of films with this kind of team, and we are so happy. And uh,
Sir Pradeep sir, sir
எங்கே? ஆஹா
so it's, it's a lifetime opportunity to do film with Rajini sir. We are trying, uh, we are trying to take good script to sir, and uh, if he agrees, uh, uh, what more we want. Thank you.
Pradeep sir, Dude Pradeep வாழ்த்துக்கள். இங்கே
ஆ ஆ
சார் என்னென்னா நம்ம சாய் மியூசிக் டைரக்டர் அவர் கூட ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு? பாட்டு ஹிட்டாக ஹிட்டாக வந்து ஒரு விஷயம் போ போச்சு, அனிருத்தை விட நல்லா பண்ணுறாருன்ட்டு. அப்போ உங்களுக்கு என்ன தோணுச்சு? டேரக்டர் கிட்ட என்ன பேசுனீங்க?
பாட்டு ஹிட் பா ஆ பாட்டு ஹிட்டாக இல்லை.
பாட்டு ஹிட்டாக ஹிட்டாக நீங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
நான் ஃபஸ்ட் டைம் ஊரும் பிளட் வந்து போய் ஸ்டுடியோவில் கேட்டேன். ஸ்டுடியோவில் கேட்கும் போதே எனக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, ரொம்ப புதுசாக இருந்துச்சு சவுண்டிங். அண்ட் நாங்கள் அந்த ஸ்டைல்ஸ் பற்றிலாம், அந்த பாட்டோட ஸ்டைல் அதை பற்றிலாம் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போது இது ஷுவராக ஹிட்டுன்னு தெரிஞ்சிருச்சுங்க அப்போவே. ஸோ அந்த பாட்டோட ரிசல்ட் வரும்போது நாங்கள் ரொம்ப பெருசாக பேசிக்கல, ஏன்னா நாங்கள் எதிர்பார்த்தது தான் அது.
பிரதீப் சார் இங்கே சார், பிரதீப் சார் இங்கே.
Thank you sir, thank you so much.
You were committed to three four films.
Ah sir.
அது எப்படி, how how was it possible and what made it, sir? உங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு? நீங்க உங்களோட ஸ்கில் எந்த வகையில காமிச்சதுனால it attracted other producers and other directors to get committed to it?
Sir, நான் வந்து ஒரு thank you sir, thank you for the wishes first. And நான் வந்து ஒரு மூணு பாட்டு பண்ணியிருந்தேன் இண்டிபெண்ட், கட்சி சேர ஆசை கூட, சித்திரபுத்திரின்னு. ஸோ அதை பார்த்துட்டு வந்தாங்க. அண்ட் முக்கியமாக ஒரு டெபியூட்டன் நம்பி இவ்வளோ பெரிய ப்ரொடியூசர்ஸ் வரும்போது அப்போ நம்மளுக்கு தெரியல, நம்மளை நம்பி இத்தனை ப்ரொடியூசர்ஸ் வராங்க, இத்தனை டேரக்டர் வராங்கன்னா நம்மளை சாட்டிஸ்ஃபை பண்ண இல்லை, நம்மக்கிட்ட ஏதோ ஒன்று பிடிச்சிருக்கு, அதை நம்ம நல்லா டெலிவர் பண்ணுவோம்னு நம்பி வராங்க. ஸோ அதை நல்லா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா ரொம்ப சந்தோஷம். Thank you sir.
Pradeep sir, இங்கே தமிழ் சினிமாவில் ரஜினி சாருக்கு ஒரு பேர் இருக்குது, அவர் ஃபார்முலா பிரேக் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? ஸோ இப்போ ரீசெண்டாக பிக் பாஸில் வந்து நாகார்ஜுனா சார், ரஜினி சார், க நான் தனுஷ் கூட உங்களை கம்பேர் பண்ணி பேசியிருந்தார். ஸோ அதை எப்படி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சார்.
ஸோ
ஏன்னா நாகார்ஜுனா சார் மாதிரி ஒரு பெரிய ஹீரோ வந்து அந்த ஒப்பிட்டு பேசும்போது உண்மையாலே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இல்லை, அந்த ஃபார்முலா நீங்கள் பிரேக் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஃபா ஃபார்முலானா என்ன சார்? அதாவது அது ஃபார்முலா நான் சொன்னார் அந்த டைம் வந்த அவர் வந்த பிறகு ஒரு சினிமாவே கொஞ்சம் மாறிச்சு, அந்த ஒன்று மாற்றினாங்க.
இல்லை, அதான் அவர் பேர் அந்த சினிமா கொஞ்சம் மாறிடுச்சு.
அந்த மாதிரி ஒரு ஒரு ஜென்ரேஷனில் இப்போ உங்களை நான் அப்படி பார்க்குறேன் அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி நான் நினைக்கிறேன், அவர் நினைக்கிறாரு, அதுக்கு நான் சந்தோஷப்படுறேன் sir.
Thank you sir.
Sir இப்போது பாகுபலி வந்து ரொம்ப நாளாக அதுதான் இருக்கிறதுலே ஹையஸ்ட் கலெக்ஷன் ஆனிச்சு தமிழ்நாட்டில், நம்ம தமிழ் படத்தெல்லாம் விட. அண்ட் பாகுபலி, பாகுபலி டூ, அதுக்கப்புறம் புஷ்பா, இது எல்லாமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போது நான் ஸ்வீட் ஹார்ட்ஸ்னு ஒரு சி லிட்டில் ஹார்ட்ஸ்னு ஒரு படம் வந்துச்சு. நான் போய் தேட்டரில் பார்த்தேன் இங்கே சென்னையில். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. ஒரு சின்ன டீமு, சின்ன பட்ஜெட்டில் பண்ணியிருக்காங்க. அங்கே ஹவுஸ்ஃபுல்லாக இருந்துச்சு தேட்டர். ஸோ நம்மளும் இப்போது கொஞ்சம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நாளில் அப்படியே அது எக்ஸ்பேண்ட் ஆகும்.
அவர் வந்து தமிழ்நாட்டில் ஸ்க்ரீன் கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. அஹ் தமிழ் படங்கள்லாம் அங்கே நிறைய ஸ்க்ரீன் கிடைச்சிருது. எங்க எங்களை மாதிரி வளர்ந்து வர ஆளுக்குள்ள இங்கே வந்து ஸ்க்ரீன் கிடைக்க மாட்டேங்குது, என்ன காரணம் தெரியலன்னு சொல்லியிருந்தாரு.
அதான் சார், இப்போ லிட்டில் ஹார்ட்ஸ் வந்து ஒரு சின்ன படம் தான். அது இங்கே இங்கே தேட்டரில் தான் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளும் ஓப்பன் ஆகிட்டு இருக்கோம். ஸோ நம்மளும் கன்சியூம் பண்ணுவோம்னு நினைக்கிறேன்.
Hello Mamitha, Shalini here.
Hi,
Welcome back to Tamil cinema again.
thank you so much. எல்லாருக்கும் வணக்கம்.
Okay, so உங்கள் கேரக்டர் பற்றி சொல்லுங்கள். ஸோ பிஹைண்ட் the ஒரு ஒரு பப்ளிக் கேர்ளுக்கு பிஹைண்டில் வந்து ஒரு பெரிய எமோஷன் இருக்க மாதிரி இருக்குது சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ட்ரைலர்ஸில்.
ம்
ஸோ உங்கள் கேரக்டர்.
டூட்ல என்னோட கேரக்டர் நேம் வந்துட்டு குரல். So like her name, like she is very vocal about her emotions, she is true to her emotions அப்படின்னு சொல்லலாம். And she is someone who genuinely care cares about others. So எனக்கு வந்து குரல் is one of my favourite characters and I hope you'll all like her.
Okay, இது வந்து உங்களுடைய ரெண்டாவது தமிழ் படம். பட் இது ரிலீஸ்க்கு முன்னாடியே இவ்வளோ பெரிய ரெட் கார்பெட் வந்து தமிழ் மக்கள் கிட்ட உங்களுக்கு கிடைச்சிருக்கிறத எப்படி பார்க்குறீங்க?
Yes.
ஏன்னா சோஷியல் மீடியாவில் எல்லாத்துலேயுமே வந்து மமிதாவை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்கல்ல, இதை எப்படி பார்க்குறீங்க?
ஐயோ, எனக்கு ரொ- ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருந்துச்சு. Because நான் நடித்தது வந்துட்டு ஒரு மலையாளம் படம். அண்ட் அது வந்துட்டு எல்லாருமே இங்கே தமிழ்நாட்டிலையும் Telugu, like in Telugu language also got a big, எப்படி சொல்கிறது, ரிசப்ஷன் சத்தியம் பண்ண, I mean to be very honest. அப்போது ஃபார் மீ அது எனக்கு வந்துட்டு ஒரு பெரிய விசிபிலிட்டி கிடச்சிச்சு. Sorry if my Tamil is very wrong, but அதான் அப்போது அந்த பிரேமலுக்காக எனக்கு இங்கே வந்துட்டு I am getting awards for it. So அந்த அன்பு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்குது.
பிரதீப் சார், நீங்கள் முதல்ல நடிக்க வரும்போது நீங்கள் எப்படி நடிப்பீங்க, திறமை என்ன நிறைய தெரியாது. இந்த மாதிரி ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன்லேயே இந்த பாடி ஷேமிங் கேள்வி பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு படம் பெரிய ஹிட் கொடுத்துருங்க, நூறு நூறு கோடி. இப்போ கூட ஒரு சமீபத்தில் ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து அந்த உடல் ரீதியாக வந்து நிறைய கொஸ்டின் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கேள்விகளை எப்படி எதிர்கொள்றீங்க, அவங்களுக்கு என்ன பதில் சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஒன்றுமே இல்லை சார், எனக்கு பெருசாக அஃபெக்ட் பண்ணுறது இல்லை. எனக்கு முன்னாடி இவ்வளோ லவ் இருக்கும் போது நான் ஏன் சார் அதை பற்றிலாம் யோசிக்கணும்? எதுவுமே சரியாக ஒர்க் அவுட் ஆகலை, அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் ஒன்று நடக்குதுன்னா அப்போது உட்காந்து யோசிக்கலாம். ஆனால் மக்கள் தான் இவ்வளோ வரவேற்பு தராங்க, அப்போது இது ஒரு பெரிய மேட்டர் இல்லை சார்.
சார், அப்புறம் ரஜினி சார் கமல் சாரும் இணைஞ்சு படம் பண்ணது முடிவாயிட்டு. ஆனால் ரஜினி சார் சொல்லுவார், இன்னும் கதை முடிவாகலை, டைரக்டர் முடிவாகலைங்காரு. சப்போஸ் உங்களுக்கு விட்டு கேட்டாங்கன்னா உங்கள்கிட்ட கதை இருக்கா, எந்த மாதிரி ஜானரில் அந்த ரெண்டு பெரிய ஸ்டார் வச்சு படம் பண்ணுவீங்க?
சார் கதை இல் இல்லைங்க சார் என்கிட்ட அந்த மாதிரி. ஆமாம், ரெண்டு பெரிய லெஜண்ட் சார், அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்ச கனவுல கூட யோசிச்சிருக்க மாட்டோம். சும்மா ஜாலியாக வீட்டில் இருக்கும் போதெல்லாம் யோசிப்போம், ரஜினி சாருக்கு இப்படி ஒரு கதை இல்லை அந்த மாதிரிலாம் இருந்து ரஜினி சாரும் கமல் சாரையும் சேர்த்து வச்சு ஒரு கதையை நம்ம அந்த மாதிரிலாம் யோ- அந்த மாதிரி யோசிச்சு அந்த மாதிரி ஒரு கதை பண்ணதில்லை. அண்ட் இப்போதைக்கு நம்ம கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக acting sir.
One second, director sir director sir actually இந்த கொஸ்டினோட இன்னொரு வருஷன் நம்ம நம்மளோட மீட்டில் நீங்கள் ஒன்று சொன்னீங்க, ஒருவேளை ரஜினி சார் எனக்கு ஒரு தேர்ட்டி இயர்ஸில் வந்து கால் ஷீட் கொடுத்துருந்தா எப்படி ஒரு கதை பண்ணியிருப்பனோ அப்படி தான் இந்த கதையை நான் எழுதுனேன் அப்படின்னு சொன்னீங்க.
ஆ இல்லை, திருத்தம், கால் ஷீட் கொடுத்துருந்தா இல்லை, கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் நான் அவரை நினச்சி எழுதினேன், அவ்வளோதான்.
ஓகே.
இப்போ வந்துட்டு எனக்கு தெரியும் அது அதுக்கப்புறம் நிறைய இடத்துல பார்த்தேன். சி நம்ம ஒரு துறைக்கு வரோம், இப்போ ஒரு ஸ்டீவ் ஜாப்ஸ், ஒரு மைக் டைசன், இந்த மாதிரி அதோட லெஜெண்டரிஸை நான் இன்ஸ்பிரேஷனாக வச்சு தானே வருவாங்க. அந்த மாதிரி எனக்கு அவர் ஒரு இன்ஸ்பிரேஷன், நான் அவரை நினச்சி எழுதினேன், அவ்வளோதான்.
டேரக்டர் சார், ஃபஸ்ட்டு இந்த கதைக்கு அவர் தான் வேணும்னு ஃபீல் பண்ணி போனீங்க. ரெண்டு மூணு டைம் வந்து அவாய்ட் பண்ணார். மறுபடியும் வந்து அவர் வாய்ப்பு கொடுத்தாரு. அந்த ஃபீல் எப்படி பண்ணுறீங்க?
சார் கேள்வி புரியல.
இல்லை, ஃபஸ்ட்டு அவர் தான் வேணும்னு போனீங்க, அவர் ரெண்டு மூணு டைம் அவாய்ட் பண்ணார். அதுக்கு பிறகு கூப்பிட்டே வாய்ப்பு கொடுத்தாரு. அந்த எண்ணத்தை என்ன பண்ணுறீங்க?
இல்லை, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சார். இந்த ப்ராஜெக்ட் வந்துட்டு அவர் கூ யா அவர் வேணும், அவர் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினச்சேன். அவர் இல்லை அப்படின்ட்டோன்னே யா வேறு யாரையாவது வச்சும், ஏன்னா கதை பண்ணி ஆகணும், அந்த படம் எனக்கு ஸ்க்ரீனில் வந்தாகணும், அப்படி தான் போனேன். பட் திரும்ப இவர் கூப்பிட்டு வந்தோடனே சூப்பர், நம்ம நினச்ச மாதிரியே வரப்போகுதுன்ற சந்தோஷம் அதிகமாக இருந்துச்சு.
எந்த மாதிரியான ஆடியன்ஸுக்கு வந்து இந்த ஸ்டோரி வந்து
ஆ சார் இது வந்துட்டு ஜென்சி படமானா ஆமாம் தான். ஆனால் அது ஜென்சி படம் மட்டும் இல்லை, ஃபேமிலி ஆடியன்ஸ்லேருந்து எல்லாருக்குமே ரொம்ப கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு படமாக இருக்கும். அண்ட் இது வந்துட்டு யாரோ கேட்டிருந்தாங்க காதல் படமா லவ் ஃபிலிமா அப்படி இப்படின்ட்டு. இது லவ் ஃபிலிம் தான். It talks about right to love.
Okay, Sai Abhyankar, ஒரு கேள்வி. எந்த அளவுக்கு வந்து உங்களோட மியூசிக் வந்து செலிப்ரேட் பண்ணப்படுதோ சேம் அதே டைம் வந்து நிறைய நெகட்டிவிட்டி அண்ட் ட்ரால்ஸும் உங்களை சுற்றி வந்து சரௌண்ட் ஆயிருக்குல்ல, அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க?
ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், நான் ட்விட்டர்லேயும் இன்ஸ்டாலேயும் பெருசாக இல்லைன்னு. ஸோ அதை அது ஒன்று இருந்தாலே, அது அந்த ஒரு ஹேபிட் இருந்தாலே போதும்னு நினைக்கிறேன், இது ரெண்டுத்துலேருந்தும் தப்பிக்கிறதுக்கு. ஸோ நான் மோஸ்ட்டாக ஸ்டூடியோவில் தான் இருப்பேன். நான் I don't even normally also like சும்மா கூட வெளில எப்பயுமே போக மாட்டேன். என் டேரக்டருக்கு தெரியும் என்னை பற்றி. ஸோ அதனால் வந்து I have fun making music and that gives me so much high. So நான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு நான் ஜாலியாக பண்ணுறேன். நான் வந்து இன்னொருத்தர் இன்னொருத்தருக்கு பிடிக்கணும் கண்டிப்பாக, அந்த ஆசை இருக்குது. ஆனால் கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு நான் பண்ணல. ஸோ அதனால் நான் ஜாலியாக எனக்கு பிடிச்சதை பண்ணுறேன். அண்ட் மக்கள் அதுக்கு ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணி விஷஸ் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் நினச்சி பார்த்து, நீங்கள் யோசிச்சு பார்த்துருப்பீங்களா? இல்லை நான் கூட யோசிச்சு பார்த்ததே கிடையாது இந்த மாதிரி ஒரு லான்ச் கிடைக்கும்னு. ஸோ அதனால் எல்லாமே பை காட்ஸ் கிரேஸ் தான்.
பிரதீப் சார், இங்கே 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 சார், நீங்கள் தொடுறதெல்லாம் வெற்றியாக இருக்குது. ஸோ வந்து நீங்கள் எது தொட்டாலும் நூறு கோடி கலெக்ஷன் வருது. அதனால் வந்து உங்களை வந்து சரியாக சரியாக அப்ரோச் பண்ண முடியல, டேரக்டர் கேட்குறாங்க, அதிக சம்பளம் வாங்குறேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. அதை பற்றி உங்களுக்கு பதில்.
இல்லை இல்லை, அப்ரோச் பண்ணுறது வந்து அப்ரோச் பண்ண முடியல, இல்லை அதிக சம்பளம் வாங்குறதுனால அப்ரோச் பண்ண முடியலையா? அதிக சம்பளம்னாலயா? டேரக்டர் அப்ரோச் பண்ண மாட்டாங்க சார், அதிக சம்பளம் அந்த மேட்டர் ஒன்று வராது. ப்ரொடியூசர்ஸு அந்த ஏரியா தான். எனக்கு அந்த மாதிரி ஒன்று இதுவே இல்லை சார். நான் தொடர்ந்து ரொம்ப எனக்கு சம்பளம் கொடுக்குற இதெல்லாம் ரொம்ப கம்மி சார் இவங்களுக்கெல்லாம். இவங்க ரொம்ப பெரிய ப்ரொடியூசர். ஸோ இவங்களோ இல்லை நான் பண்ண ஏஜிஎஸோ அதெல்லாம் வந்து ஒரு ஒரு மேட்டரும் இருக்காது சார். அந்த மாதிரி இல்லைன்னு நினைக்கிறேன். வதந்தி.
சார்,
Thank you, thank you, thank you sir, thank you.